குரு தான் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குருவால நீங்க நன்மைகளை பெற்று ஒரு 7 வருடங்கள் ஆயிடுச்சு. குரு 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தது. சனியை தாண்டி தான் மற்ற கிரகங்கள் நன்மைகளை கொடுக்க முடியும். சனி உங்களுடைய ராசி ஆளுமை செய்யற இடத்துல இருந்து விலகிட்டார். சனி கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா குருவோட பார்வை இருக்கு. ராகுக்கு 3ஆம் இடம் நல்ல இடம். சுதந்திரமா ஒரு திட்டமிட முடியல உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி. வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு காதலை கொடுத்து அதுல ஃபெயிலியர் ஆக்குறது, திருமணத்தை கொடுத்து அதுல ஃபெயிலியர் ஆக்குறது. 6ஆம் அதிபதி புதனும் அங்க வலிமையா இருக்க போறார். இதனால என்ன நடக்கும்? சுக்கிரன் ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் சுக்கிரன். மகரம் 12 ராசிகள்ல நன்மைகளை பெறப்போகும் லிஸ்ட்ல மகர ராசியும் வந்துருச்சு. அதாவது நன்மைகளை பெறப்போகும் ராசிங்கிற லிஸ்ட்ல மகர ராசி முதலாவதாக வந்துருச்சு. உங்களுடைய துன்பங்களெல்லாம் தூரம் விலகிருச்சு. உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு தீமைகள் கொடுக்கக்கூடிய கிரகமான சனி உங்களுடைய ராசியை ஆதிக்கம் செலுத்துவதிலிருந்து வலிமை இழந்துருச்சு. உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு ஒரு நல்ல இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்கு. அதாவது கிரகங்கள்ல குரு தான் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குருவால நீங்க நன்மைகளை பெற்று ஒரு 7 வருடங்கள் ஆயிடுச்சு. குரு விருச்சிக ராசியில இருக்கும்போது 11ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நன்மைகள் நடந்துச்சு. குரு விருச்சிக ராசியில இருந்து உங்களுக்கு நன்மைகளை வழங்கி 7 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. குரு 2, 5, 7, 9 இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும்தான் நன்மைகளை தருவார். குரு 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தது. அப்போ குரு கொடுக்கிற நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. எப்பவுமே கோச்சாரத்துல சனி ஒரு நல்ல இடத்துல இல்லைன்னா, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி காலகட்டங்கள்ல சனி தான் வலிமையா செயல்படுவார். சனியை தாண்டி தான் மற்ற கிரகங்கள் நன்மைகளை கொடுக்க முடியும். அந்த மாதிரி சமயத்துல குரு 2ஆம் இடத்துல இருக்கும்போது, நன்மைகளை தரக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தது. கரெக்டா இந்த 2 வருடங்களுக்கு முன்னால, சுமார் 7 வருடங்களுக்கு முன்னால விருச்சிக ராசியில 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தார். அதுக்கப்புறம் கோச்சாரத்துல நன்மைகள்னு கிடைக்க போறது இந்த வருஷம்தான் மகர ராசிக்கு. 7 வருஷமும் உங்களுக்கு நன்மைகளே இல்லை, தீமைகளை கொடுக்கக்கூடிய கிரகமான சனி வலுத்து உங்களுடைய ராசியில இருந்தார். விரய சனியா இருந்தார்.
உங்களுக்கு பல விரயங்களை, தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தினார். ஜென்ம சனியா இருந்து பல மனக்குழப்பங்களை ஏற்படுத்தினார். பல பிரச்சனைகள் உங்களுக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி குடும்ப பெண்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, வேலைக்கு போறவங்களுக்கு வேலையில பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, பிஸ்னஸ்ல பிரச்சனை, இந்த மாதிரி எந்தெந்த மாதிரி பிரச்சனைகளால உங்கள் மனம் பாதிக்கப்படுமோ அந்தந்த மாதிரி பிரச்சனைகளை சனி கொடுத்துட்டு இருந்தார். இப்ப குரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடமான 5ஆம் இடத்துக்கு இந்த போன மாதம் தான் வந்திருக்கார். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே நல்ல காலம் துவங்கிருச்சு. இன்னும் ஏழரை சனி இருக்குதுல்ல, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இன்னும் ஏழரை சனி இருக்கு, நடந்துட்டு இருக்கு. அடுத்த மார்ச்சுக்கு மேலதான் ஏழரை சனி விலகுது அப்படின்னா கூட சனி வந்து உங்களுடைய ராசி ஆளுமை செய்யற இடத்துல இருந்து விலகிட்டார். உங்களுக்கு பாத சனி தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது உங்களுடைய ராசியை விட்டு சனி அடுத்த ராசிக்கு போயிட்டாரு. 2ஆம் இடத்துல சனி போயிட்டாரு. 2ஆம் இடத்துல இருக்கிற சனி குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுவாரு, பண வரவை தடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா குருவோட பார்வை இருக்கு. இப்ப வந்து சனி வந்து உங்களுடைய ராசியை ஆளுமை செய்யற இடத்துல இருந்து வலுவிழந்துட்டார். உங்களுக்கு குரு தான் இப்போ உங்களுடைய ராசியை நேரா 5ஆம் இடத்துல இருந்து பார்த்து குரு தான் உங்களுக்கு வலிமையா இருக்கார். அதாவது நன்மைகளை செய்ய போகிற குரு வந்து உங்களுக்கு வலிமையா இருக்கார். சனி வந்து உங்களுடைய ராசியை விட்டு விலகி போயிட்டு இருக்கிறார். அதனால சனி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வலிமை உங்ககிட்ட இருக்கும் குருவோட பார்வையால. குரு வந்து ஒரு ராசியை பார்த்துட்டாலே உங்களுடைய பலம் வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு யானை பலம் கிடைச்ச மாதிரி ஒரு பலம் கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதனால சனி கொடுக்குற சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் இனிமே தூசு மாதிரி தட்டி விட்டுருவீங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான கிரகங்கள், 2 கிரகங்கள், ராகு கேது. ராகு கேது வந்து 3, 9ஆம் இடத்துல இருக்காங்க. ராகுக்கு வந்து 3ஆம் இடம் நல்ல இடம். பொதுவா ராகுக்கு, உங்களுடைய ராசிக்குன்னு இல்லை, எந்த ஒரு ராசிக்கும் ராகு 3ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல ராகு கேதுவும் இருக்கு. இந்த மாதிரி நன்மைகள் தான் அதிகமா கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்கு இருக்கு. 5ஆம் இடத்துல குரு வந்தாச்சு. என்னென்ன நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பார்? உங்களுக்கு அதாவது இது வரைக்கும் ஒரு யோசிக்க கூட உங்களால முடியல, அதாவது சுதந்திரமா ஒரு பிளான் பண்ண முடியல, சுதந்திரமா ஒரு திட்டமிட முடியல. உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி, குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தி, தொழில் அமைப்பை பத்தி ஒரு சுதந்திரமா உங்களால யோசிக்க கூட முடியாத அளவுக்கு நீங்க மன அழுத்தத்துல இருந்தீங்க கடந்த 5 வருடமா. இந்த வருடம் இப்போ உங்களுக்கு அந்த உங்களுடைய மனசு ஃப்ரீ ஆயிடுச்சு. அதாவது உங்களுடைய மனசுல இருந்த மன அழுத்தம் விலகிருச்சு. அதாவது உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு தக்க மாதிரி நீங்க பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும், வேலையில பிரச்சனை இருந்திருக்கும், தொழில்ல பிரச்சனை இருந்திருக்கும். இதில் இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையால உங்க மனசு ஃபுல்லா மன அழுத்தத்துல எதையுமே யோசிக்க முடியாத ஒரு மன அழுத்தத்துல உங்க மனசு சிக்கி போயிருந்தது. இப்போ அந்த மனசு கொஞ்சம் லேசாகி எதையுமே சுதந்திரமா உங்களால சிந்திக்க முடியிற அமைப்புல இருக்கீங்க. நீங்க உங்களுடைய எதிர்கால திட்டத்தை நீங்க நல்லபடியா தீட்ட முடியும். உங்களுடைய பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன பண்ணா நம்ம முன்னேற முடியும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு என்ன பண்ணா அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு யோசனை கூட இப்பதான் உங்களால பண்ண முடியும். உங்களுடைய குழந்தைகளும் சரி, இது வரைக்கும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம இருந்த குழந்தைகள் கூட இனிமே உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. குழந்தைகளுக்கு இது இது தேவைப்பட்டது, ஆனா அதை உங்களால செய்ய முடியாத சூழ்நிலையில நீங்க தத்தளிச்சு போயிருந்தீங்க இத்தனை நாளா. குழந்தைகளை ஒரு நல்ல ஸ்கூல்ல உங்களால சேர்க்க முடியல, அதுக்கான ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட நீ விழி பிதுங்கி நின்னீங்க. நீங்க குழந்தைகளுக்கு திருமண வயது வந்துருச்சு, திருமணத்தை நடத்த உங்களால முடியல, திருமணம் அந்த குழந்தைகளுக்கு அமையல, இல்ல குழந்தைகளோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, கல்லூரிக்கு சென்றா அங்க பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்ப தீர்ந்து குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகளுக்கு தேவையானதையெல்லாம் உங்களால இப்போ செய்ய முடியும். செய்ய முடியற அமைப்புல நீங்க இருப்பீங்க. குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகளால உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும். இவ்வளோ நாளா எந்த முயற்சி பண்ணாலும், எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் எந்த காரியமும் உங்களுக்கு சக்சஸ் ஆயிருக்காது. இந்த 5 வருஷமா நீங்க போட்ட உழைப்பெல்லாம் வேஸ்டா தான் போயிருக்கும். ஏழரை சனி ஏதாவது ஒரு புதுசா ஒரு வேலையோ ஒரு தொழிலையோ ஆரம்பிக்க வைப்பார். அதாவது வேலை தொழிலுன்னு இல்லை, ஏதாவது ஒரு காரியத்தை இனிஷியேட் பண்ண வைப்பார். அதுல ஃபெயிலியர் கொடுப்பார். வயசு பிள்ளைங்களுக்கு ஒரு காதலை கொடுத்து அதுல ஃபெயிலியர் ஆக்குறது, ஒரு திருமணத்தை கொடுத்து அதுல ஃபெயிலியர் ஆக்குறது, ஒரு பிஸ்னஸை கொடுத்து அதுல ஃபெயிலியர் ஆக்குறது, ஒரு வேலைக்கு போக வச்சு அதுல பல பிரச்சனைகளை கொடுக்கறது. இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சனி உங்களுக்கு கொடுத்திருப்பார். எந்த முயற்சியுமே உங்களுக்கு பலிக்கல. எந்த காரியத்தை எடுத்தாலும் அது தோல்வியில தான் முடிஞ்சது மகர ராசிக்காரர்களுக்கு. இப்போ இனிமே நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா ராகு 3ஆம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்துல இருக்கார் ராகு. 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுடைய முயற்சியை பிரம்மாண்ட வெற்றியாக்குவார்.
நீங்கள் சின்னதாக ஒரு இனிஷியேட்டிவ் போட்டால் போதும், பண்ணால் போதும், அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியில் முடியும். இந்த மாதம் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் 4ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது உங்களுக்கு வீடு வாகன அமைப்புல ஒரு நல்ல அமைப்பு. வீடு கட்டணும்னு நினைக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு அது இந்த மாதம் நிறைவேறும். வாகனம் வாங்கணும்னு நினைக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு அது இந்த மாதம் நிறைவேறும். தொழில் அமைப்பு கூட ரியல் எஸ்டேட் தொழில், சிகப்பு நிற பொருட்களுக்கான ஒரு தொழில், இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய 5ஆம் அதிபதி, அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் அதிபதி புதனும் அங்க வலிமையா இருக்க போறார். இதனால என்ன நடக்கும்? நீங்க ஏதாவது ஒரு வீடு கட்டணும், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை குழந்தைகளோட கல்வி செலவுக்காக பணம் தேவைப்படுது, இதுக்கெல்லாம் நீங்க லோன் கேட்டு போனீங்கன்னா பேங்க்ல உங்களுக்கு லோன் கிடைக்கும். உங்களை விட நல்ல நிலைமையில இருக்கிற உங்களுடைய அப்பா அம்மா கிட்டேயோ, மாமனார் மாமியார் கிட்டேயோ, அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் இவர்கள்கிட்ட நீங்க ஒரு கடனா பணம் கேட்குறப்ப அது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கடனால உங்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சி ஏற்படும். ஒரு கடன் கிடைச்சு அதனால நீங்க ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். கடன் கிடைச்சு ஒரு உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி செலவு பண்ணலாம். கடன் கிடைச்சு உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் கடனால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும் இந்த மாதம். வீட்லையும் குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தே ரொம்ப நாளாயிடுச்சு உங்க வீட்டுல. சுப நிகழ்ச்சிகளே இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே பிரச்சனைகள், நோய் நொடி இதுதான் நடந்துட்டு இருந்தது, இதுதான் வந்துட்டு இருந்தது. சுப நிகழ்ச்சிகளே நடக்கல. இப்போ வந்து உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும், சுப விரயங்கள் ஏற்படும். இது வரைக்கும் மருத்துவ செலவுகளும் வெட்டி செலவுகளும் ஏமாந்த பணம் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்பதான் இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு சுப செலவுகள் வர ஆரம்பிக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரன் வந்து ஒரு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம் சுக்கிரன். அந்த கிரகம் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுப நிகழ்ச்சிக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. இதுதான் இந்த மாதம் இருக்கிற மகர ராசிக்காரர்களோட நிலைமை. ரொம்ப நல்லா இருக்கு மகர ராசிக்கு. எல்லா கிரகங்களும் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கு. இந்த மாதம் வந்து குரு 5ஆம் இடத்துல இருக்கிறதும் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்துக்கு புதனும் சுக்கிரனும் பயிற்சியாகும் போது உங்களுக்கு கடன்கள் மூலம் வளர்ச்சியை கொண்டு வர அமைப்பு.
4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால வீடு, வாகனம், கல்விக்கு மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்திலையும் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இது வரைக்கும் எல்லாமே இழுபறியா நடந்துட்டு இருந்திருக்கும். படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு படிப்புல நிறைய தடைகள் வந்திருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையால அந்த டிஸ்கண்டினியூ ஆகும். இல்ல நல்ல ஸ்கூல்ல நீங்க இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்களுடைய குடும்ப பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையால உங்களுக்கு பிடிக்காத ஸ்கூல்ல, ஒரு நல்ல ஸ்கூல் இல்லாத ஒரு ஸ்கூல்ல படிப்பீங்க. அதெல்லாம் மாறி மறுபடியும் உங்களுடைய படிப்பு நல்ல நிலைமையில தொடரும். அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக இந்த மாதம் ஜூன் மாதம் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு அகாடமிக் இயர் ஆரம்பிக்குது. இப்போ வந்து உங்களுக்கு மாணவர்கள் இந்த வருடத்திலிருந்து, போன வருடமெல்லாம் அதற்கு முந்தித்த வருடமெல்லாம் படிப்புல பல தடைகளை சந்திச்ச மாணவர்களுக்கு இந்த வருடத்திலிருந்து உங்களுடைய படிப்பு வந்து தெளிந்த நீரோடை போல செல்லும், எந்த தடையும் இல்லாம. இதுதான் மகர ராசிக்கு இந்த மாதம் நடக்க போற பலன். ரொம்ப அற்புதமான பலன்கள் தான் நடக்க போகுது. அதனால மகர ராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதத்தை சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.